சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Sasikumar Simran இணைந்து நடிக்க அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவன் இயக்கத்தில் உருவாகி சமீபத்தில் வெளிவந்த படம் தான் tourist family. இப்படத்தை மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. குட் நைட் லவர் ஆகிய படங்களின் வெற்றியை தொடர்ந்து tourist family ஹாட்ரிக் வெற்றியை அவர்களுக்கு தேடி தந்துள்ளது. மேலும் மாபெரும் லாபத்தை அள்ளி கொடுத்துள்ளது. இப்படத்தில் எம் எஸ் பாஸ்கர், ரமேஷ் திலக், கமலேஷ் பகவதி, இளங்கோ குமரவேல் உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரங்களை நடித்திருந்தனர். மனிதநேயம் பற்றி பேசிய இப்படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று மாபெரும் வெற்றி அடைந்தது. இந்த நிலையில வெற்றிகரமா திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கும் tourist family திரைப்படம் உலக அளவுல மற்றும் தமிழ்நாட்டில் இதுவரை செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் உலக அளவுல எழுபத்தொரு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வெளிவந்திருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் ஐம்பத்தி மூணு கோடி வசூலை அள்ளியுள்ளது. இதுவே இப்படத்தினுடைய இதுவரையிலான வசூல். இனி வரும் நாட்கள் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்ற மாதிரி பொறுத்து வந்து பார்க்கலாம்.